Ottanchatram நகராட்சி நிர்வாகம் நிர்ணயித்த தொகையை விட கால்நடை வியாபாரிகளிடம் அதிக வசூல் செய்யும் சந்தை ஒப்பந்தக்காரர். அமைச்சர் சொந்த தொகுதியிலேயே இந்த அவலமா? மனம் வருந்தும் வியாபாரிகள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் நகராட்சிக்கு உட்பட்ட நகராட்சி நிர்வாகத்திற்கு சொந்தமான கால்நடை சந்தை பல ஆண்டு காலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சந்தைக்கு பல்வேறு போன்ற பகுதிகளில் இருந்து வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகின்ற கால்நடை சந்தையில் மாடு, ஆடு, குதிரை, கழுதை என்று மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட எண்ணற்ற கால்நடைகளை வியாபாரம் செய்ய சந்தைக்கு கொண்டு வருகின்றனர். இதில் அரசு நிர்ணயித்த தொகை ரூபாய் ஐம்பது என்று வைத்துக் கொண்டால் அதில் மூன்று நான்கு மடங்காக ரூபாய் இருநூறு முதல் முன்னூறு வரை அதிக வசூல் செய்வதாகவும், அப்படி வசூல் செய்யும் பணத்திற்கு ரசீது ஏதும் வழங்கப்படுவதில்லை எனவும் வியாபாரிகள் சார்பாக கூறப்படுகிறது.
வாரத்துக்கு இரநூத்தம்பது, உள்ள வாரத்துக்கு இரநூத்தம்பது இருந்துச்சு.
சரிங்க.
இப்போ இருக்கிறது வந்து நூறு ரூபா தான் வசூல். வெளியே வர உள்ள வரதுக்கு வெளியே வரதுக்கு ஐம்பது ரூபா. இது வந்து இப்போ வாங்குற ஆளுக்கு போகிற ஆளுக்கு வாங்குற ஆளுக்கு வித்தியாசம் இல்லை.
சரி சரிங்க. சரி சரிங்க.
நகராட்சியே வசூல் பண்ணது காசே வசூல் பண்ணுறோம்.
நார்மலாக வாங்குறது தான் நகராட்சி வாங்குறோம்.
அதைத்தான் வாங்குறோம், வேற கூட குறைச்சல வாங்கலை.
அதற்கான ரசீது எதுவும் நீங்கள் கரெக்டாக முறையாக தராங்களா?
ரசீது வந்து கொடுத்துட்டு இருந்தால் மாடு உள்ள வரையில கொடுத்து வாங்குனங்களுக்கு நேரம் நாங்கள் ரசீது வாங்க மாட்டோம்.
சரி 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 சரிங்க.
இப்படியே ஓடி வந்துடுவோம்.
ஆனால் கொடுக்குறாங்களா?
அவர் ரசீது கொடுக்குறது மாடு கேட்குற ஆள் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
ஆமாம், உள்ள ரசீது போட்டு கொடுத்துருவாங்க.
சரிங்க சரிங்க. நமக்கு நமக்கு எந்த ஊருங்கய்யா?
நம்ம ஊர் வந்து உசிலம்பட்டி, கொடிராஜா.
பேருங்கய்யா? நம்ம பேர் கொடிராஜா, உசிலம்பட்டி.
ஆமாம், உசிலம்பட்டி.
நீங்கள்? சரிங்க சரிங்க
நாங்கள் ஒட்டாயத்தில் வர ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் சந்தை இங்கே வராத நாள் இருக்காது.
சரிங்க சரிங்க சரிங்க
எல்லா சந்தைக்கும் போவேன். வாரம் அஞ்சு சந்தைக்கு போவேன்.
சரிங்க சரிங்க சரி.
சரி.
நன்றி, வணக்கங்க. வணக்கம்.
எல்லாம் ஒரு சுமாராக விற்கிதுங்க.
சரிண்ணா.
மாடு இருபது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கிது.
ஆமாம், இது வந்து ஐம்பது ரூபா நிற்கிதாண்ணா? சரிண்ணா. இது எப்படி உங்கள் விலைவாசி, இது உங்கள் வராங்க, அதாவது வரி வசூல் எப்படிலாம் கரெக்டாக பண்ணுறாங்களா? எப்படி
வரி இரநூறுவா சிங்க மாட்டுக்கு இரநூறுவா இரநூறுவாய் இரநூறு இரநூறு.
ஒரு மாட்டுக்கு எவ்வளோ வாங்குறாங்க? இரநூறுவா வாங்குறாங்களா? சேல்ஸ் பண்ணினாலும் இரநூறுபா, வாங்கினாலும் இரநூறுவா தான்.
ஆமாம், ரிட்டர்ன் போனாலும் அந்த இரநூறு தாங்க.
விற்காம போனாலும் விற்காம போனாலும் இரநூறுவா தான். சரி சரி. அது ரிட்டர்ன் எதுவும் பண்ணுறாங்களா? இல்லை, விற்கலைன்னு சொல்லுவீங்க. சரிங்க சரிங்க. இது உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது ரிசிப்ட் எதுவும் தராங்களாண்ணா? இரநூறுவா எதுவும் தரதில்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம்
நீங்கள் கேட்டு பார்த்துருக்கீங்களா?
அதெல்லாம் கேட்டால் அது குறைச்சி போடணுங்கன்னா குறைச்சி முடியாதுன்றாங்க.
ஆ, இல்லை, அந்த ரிசிப்ட் அந்த வாங்க கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ரிசிப்ட் கேட்டீங்களா? அவங்க எதுவும் தரேன்னு சொன்னாங்களா?
அதெல்லாம் தராது.
நீங்கள் கேட்டு பார்த்துருக்கீங்களா? கே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆமாம், சரிங்க சரிங்க. அவன் முன்ன இதுக்கு இது முதலிருந்து இதே அமௌண்ட் வாங்குறாங்களா? இது ஆ
ஆனால் இன்றைக்கி நாங்கள் வார வாரம் மாட்டு சந்தைக்கு வந்துருக்கோம், மாடு கொண்டு வந்துருக்கோம்.
ஆ
ஆனால் இங்கே வந்து நம்ம நகராட்சியிலேருந்து வந்து இவங்க ஏலம் எடுத்துட்டாங்க.
நாங்கள் மாடு உள்ளே வர்றதுக்கு வந்து மாட்டுக்கு நூற்றம்பது ரூபாயும் வண்டிக்கு நூறு மண்டிக்கு நூறுரூவாயும் ஆக மொத்தம் இரநூறுவாயும் வாங்கிக்கிறாங்க.
பேட்டி கொடுக்குறாரா? என்ன
நாங்கள் நகராட்சியிலேருந்து டோக்கன் கேட்குறோம். கேட்டால் அந்த டோக்கனை வந்து டோக்கனை மறுக்கிறாங்க. டோக்கனை மறுக்கும்போது ஏன் அப்போ காசு கொடுங்க, நாங்கள் டோக்கன் தரோம்னு எல்லாம் வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க. இங்கே உள்ள சூழ்நிலை இந்த மாதிரி இருக்குது. ஆனால் விவசாயிகளும் மாட்டு வியாபாரிகளும் மிகவும் பாதிக்கப்படுறோம். இதை இந்த தக்க அரசு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். இங்கே வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் இது நேரடியாக பார்வை கொண்டு வந்து அவர் வந்து இது வந்து சக்கரபாணி அண்ணன் ஏரியா, இவர் வந்து அவர் சக்கரபாணி அண்ணன் எதுவும் கண்டுக்கிறாரா என்னன்றது தெரியல. எங்களுக்கு இந்த மாட்டினுடைய சுங்கம் வந்து இது நகராட்சியினுடைய என்ன இதோ அது நியாயமான கோரிக்கையோ அது என்ன கோரிக்கையோ அதை வந்து எங்களுக்கு வந்து சுங்கத்தை வந்து குறைச்சி தந்து இதை வந்து விவசாயிகளுக்கும் மாட்டு விவசாயிகளுக்கும் மாட்டு வியாபாரிக்கும் எங்களுக்கு பயனடையுமாறு எங்கள் மக்களின் முதல்வர் எங்களுக்கு இதை நடவடிக்கை எடுத்து இது உள்ள உள்ள இதை எங்களுக்கு கொண்டு செல்லுமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐம்பது ரூபா வாங்கினாங்கன்னா இப்போ நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. அதுக்கு என்னன்னு சொல்லுங்க. எம்டி வண்டிக்கு நூறுரூவா வாங்குறாங்க, அதையும் சொல்லுங்க. வாங்கினவங்க காசுக்கு விட கம்மியாக கேட்குறாங்க செலவு பண்ணி. அதை சொல்லுங்க. வாங்கினா இருபதாயிரம் தான் கேட்குறாங்க.
ஆ ஆ
இவ்வளோ செலவு பண்ணி எந்த காசுக்கு சம்பாரிச்சு நாங்கள் தோட்டங்காட்டில் வாங்கி, தோட்டங்காட்டில் யார் கொடுக்குறா? தோட்டங்காட்டில் போனால் ஒரு லட்சம் சொல்கிறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிற மாட்டேன், ஒரு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அது ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்து ஓடியாண்டு செலவு செலவு அஞ்சாயிரம் ரூபா வருதுங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மாடு வாங்கினேன். அந்த ஐம்பதாயிரத்துல கீழே கேட்டால் நாங்கள் எப்படி நாங்கள் கொள்முதல் போட்டு எப்படி சம்பாதிக்கிறது?
நம்ம பேர் என்ன? எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்?
பழனி தங்க மருதுங்க,
பழனிலேருந்து வரீங்களா? தங்கம் மது மருதா உங்கள் பேர்?
தங்க மருது சக்திவேல் பழனி.
சரி சரி சரிங்க சரிங்க சரிங்க
என்ன பண்றதுன்னு தெரியலைங்க. நாங்கள் விடாம பாரம்பரியமாக இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரிங்க
விடாம வார வாரம் வந்துட்டு இருக்கிறோம். காடு தோட்டமாக சுற்றி வாங்கிட்டு இருக்கிறோம். என்ன பண்றதுன்னு தெரியல.
சரிங்க. தெரியலைங்க. சரிங்க. இந்த நாங்கள் இந்த உங்கள் அதாவது போட்டுக்கு லிஸ்ட்டை காட்டிலே அமௌண்ட் அதிகமாக கேட்குறாங்களே, இது சம்மந்தம் பேர் என்னண்ணா? எந்த எங்கேருந்து வரீங்க?
பழனிலேருந்து வர்றோங்க.
பழனியாண்ணா?
ஆமாங்க.
ஆ, உங்கள் பேர் உங்கள் பேருங்கண்ணா?
செங்கமலைங்க.
ஆ சொல்லுங்கண்ணா. என்ன எப்படி நிலவரம் எப்படி சந்தை?
பசு மாடு கொண்டு வந்துருக்குறோங்க.
சரிங்கண்ணா
இந்த மாடு நாற்பதாயிரம் விலை சொல்லிட்டு இருக்கிறோங்க.
சரிங்கண்ணா.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ம்
நாங்கள் கட்டான்ட்டு இருக்கிறோமுங்க.
சரிங்க.
அவ்வளோதானுங்க.
இல்லை உங்களுக்கு அந்த அங்கே நிலம் அவங்க மாடு எங்கேருந்து கொண்டு வரீங்க செய்கிறீங்க இல்லைங்க மல்லின்னு சொல்கிறீங்க, அங்கேருந்து போக்குவரத்து செலவு ராசாபுரம்.
ஆமாங்க.
சரி, அங்கேருந்து கொண்டு வரீங்க மாடுடைய வண்டியில் ஏற்றி வரீங்க, எவ்வளோ செலவு ஆகுது, இங்கே உங்களுடைய சுங்க வரி எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிற கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள்.
இங்கே அங்கேருந்து வண்டிக்கு ரெண்டாயிரம் வாடகைங்க.
பழனிலேருந்து இங்கே வர்றது ரெண்டாயிரம் ரூபா வாடகை மட்டும். சரிங்க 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 சரிங்க.
அப்புறம் சுங்க செலவு இருக்குதுங்க. வழியில் போலீஸ் செலவு இருக்குதுங்க.
போலீஸு ஓகே, போலீஸில் பண்ணுறாங்க செய்கிறாங்க.
ஆமாங்க.
இங்கே வரி எவ்வளோ நாங்கள் வாங்குறாங்க உங்கள்கிட்ட?
இங்கே நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க ஒரு மாடு.
ஒரு மாட்டுக்கு நூற்றம்பதாண்ணா? சரி சரிண்ணா. ஒரு சில பேர் நூ இரநூறுவா சொல்கிறாங்க, ஒரு சிலர் முந்நூறுவான்றாங்க.
அதில் நூற்றம்பது ரூபாய்க்கு மாடு.
எது உண்மை தன்மைன்றது தன்மை தெரியல. நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க ஒரு மாட்டுக்கு, நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. நீங்கள் கொண்டு வந்து விற்காம போனாலும் போகும்போது கொடுத்து தான் பண்ணுமா காசு? ஆ, அமௌண்ட்டு முதலே வாங்கிடுறாங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.